இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி. அந்த இலக்கண பகுதியிலிருந்து தான் நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நான் இன்னைக்கு டெஸ்ட் நான் சொல்லியிருந்தேன். அந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த டெஸ்ட் எல்லாம் அட்டன் பண்ணியிருப்பீங்க நான் நினைக்கிறேன். இப்போ அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் கொடுக்குற ஒவ்வொரு கொஷினும் உங்களுக்கு டெட் எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஆல்ரெடி எட்டாம் வகுப்பு இலக்கண பகுதி மட்டும் மொத்தம் 50 முக்கியமான வினாக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஏழாம் வகுப்பு இலக்கண பகுதியில் இன்னைக்கு ஒரு டெஸ்ட் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கம்மிங் சண்டே வந்து இதே பகுதியில் இன்னொரு டெஸ்ட் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் இலக்கண பகுதி தான் ஃபர்ஸ்ட் நம்ம படிச்சுட்டு வரணும். இலக்கண பகுதியிலிருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின் அதிகமாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஓகே, இப்போ அந்த முக்கியமான கொஸ்டின் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த டெட் எக்ஸாம் கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சுறேன், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம முக்கியமான வினாக்கள் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாதிரி தேர்வு 3, ஏழாம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி, சரிங்களா? மொத்தம் வந்து 30 கொஸ்டின் நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருவையாகவும் அமையும் சொற்கள் எந்த சொற்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் இ தான் த்ரீ சொற்கள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. கேணி, பெற்றம் ஆகிய சொற்கள் எந்த வகை சொல் ஆகும்? சரியான ஆன்சர் இ தான் திசை சொல். மூணாவது கொஸ்டின் பாருங்க. வட சொற்களை பின்வரும் இரண்டு வகைகளாக பிரிப்பர். சரியான ஆன்சர் வந்து ஆ தான் தற்சமம், தற்பவம். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி ஆப்ஷன் இ தான் சமஸ்கிருதம். ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. எந்த வகை சொல் பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகைகளிலும் வரும்? எந்த சொல் கேட்டா ஆப்ஷன் இ தான் திரிசொல். சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. இயம்பினான், பயின்றால் ஆகிய சொற்கள் எவ்வகை திரிசொல் ஆகும்? ஆன்சர் ஆ தான் வினை திரிசொல். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. நா சே ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆ ஆன்சர் நாவு உயர்வு. எய்த் கொஸ்டின் பாருங்க. தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. இவற்றில் பின்வரும் இரண்டு சொற்களை தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை. சரியான ஆன்சர் ஆ தான் நோ து. நைன்த் கொஸ்டின் பாருங்க. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து அது என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சந்தி எனப்படும். 10th question பாருங்க. பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் இ தான் 6 வகைப்படும்.
16வது கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றை சரியாக பொருத்துக. பெயர் பகுபதம், அதுக்கு சரியான ஆன்சர் ஈ தான், பெரியார். வினை பகுபதம், அதுக்கு பெயர் பகுபகம் சரியான ஆன்சர் வந்து ஈ தான், பெரியார். வினை பகுபதம் சரியான ஆன்சர் வந்து வாழ்ந்தான். இப்படி கொடுத்துருப்பேன். இது சரியான ஆன்சர் வந்து ஆதான். அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. கூற்றுகளை கவனி. கூற்று 1, நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் பவணந்தி முனிவர். கூற்று 2, தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என்பதை குறிப்பிட்டவர் பவணந்தி முனிவர். இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆதா ஆன்சர். கூற்று 1 மற்றும் கூற்று 2 ரெண்டுமே சரிதான். அடுத்து 13 கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆதா ஆன்சர் ஊரு. 14வது கொஸ்டின் பாருங்க. இடி, கொதி ஆகிய சொற்கள் எவ்வகை தொழிற்பெயர்கள்? ஆதா ஆன்சர் முதல்நிலை தொழிற்பெயர்கள். 15வது கொஸ்டின் பாருங்க. தேன் போன்ற தமிழ் இத்தொடரில் உள்ள உவம உருபை என்னன்னு கேட்டீங்கன்னா ஈதான், போன்ற. இந்த போன்ற அப்படின்றதா உவம உருபை. அடுத்து 16வது கொஸ்டின் பாருங்க. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் ஆப்ஷன் இ, இல்பொருள் உவமை அணி. 17வது கொஸ்டின் பாருங்க. மலரென்ன பாதம் என்னும் தொடரில் உள்ள உவமையை கண்டறிக. சரியான ஆன்சர் ஆ தான், பாதம். 18வது கொஸ்டின் பாருங்க. உவமையால் விளக்கப்படும் பொருளை என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா உவமயம் என்பர். ஆ தான் ஆன்சர். 19வது கொஸ்டின் பாருங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆவணாத ஆன்சர் எடுத்துக்காட்டு உவமை அணி. 20வது கொஸ்டின் பாருங்க. பொருளாகு பெயரை வேற எதுவா கூறுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத ஆன்சர் முதலாகு பெயர் எனவும் கூறுவர். 21வது கொஸ்டின் பாருங்க. அடுக்கு தொடரில் ஒரே சொல் பாருங்க எத்தனை முறை வரை அடுக்கி வரும்? ஈதான் ஆன்சர், 4 முறை வரை அடுக்கி வரும். 22வது கொஸ்டின் பாருங்க. பொங்கல் உண்டான் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் இ, தொழிலாகு பெயர். 23வது கொஸ்டின் பாருங்க. விறுவிறு, கலகல, மலமல ஆகிய சொற்களில் அமைந்துள்ளது எது கேட்டீங்கன்னா ஆத ஆன்சர் இரட்டை கிளவி. 24வது கொஸ்டின் பாருங்க. அச்சம், சினம், அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றிற்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவது என்ன சொல்லுவோம் பாத்தீங்கன்னா ஆத ஆன்சர் அடுக்கு தொடர். 25வது கொஸ்டின் பாருங்க. சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது இத்தொடரில் அமைந்துள்ளது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆத ஆன்சர் இடவாகு பெயர். 26வது கொஸ்டின் பாருங்க. இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது என்ன அணி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏகதேச உருவக அணி. 27வது கொஸ்டின் பாருங்க. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தன் கருமமே கட்டளைக்கல் இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆதா ஆன்சர் ஏகதேச உருவக அணி.
22வது கொஸ்டின் பாருங்க. கூற்றுகளை கவனி. கூற்று 1, அடுக்கு தொடரில் உள்ள சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றிற்கு பொருள் உண்டு. கூற்று 2, இரட்டை கிளவியை பிரித்தால் அது பொருள் தருவதில்லை. இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆத ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. 29வது கொஸ்டின் பாருங்க. மழை சடசடவென பெய்தது. இத்தொடரில் அமைந்துள்ளது எதுன்னு கேட்டீங்கன்னா ஆத ஆன்சர் இரட்டை கிளவி. 30வது கொஸ்டின் பாருங்க. ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆத ஆன்சர் முற்றுப்போலி. சரிங்களா? இப்போ 30 கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். அடுத்த டெஸ்ட்டுக்கு நான் இதே மாதிரி முக்கியமான கொஸ்டின் கொடுக்குறேன். இந்த இலக்கண பகுதியை ஃபர்ஸ்ட் படிச்சிருக்கேன். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.